வணக்கம். இதய நோய்களுக்கு மருந்தாகும் செம்பருத்தி பூ மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். செம்பருத்தி இது செம்பரத்தை, செவ்வரத்தை என்ற வேறு பெயர்களையும் கொண்டது. செம்பருத்தியின் பூவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. குறிப்பாக இதய நோய்க்கு செம்பருத்தி பூ அருமையான மருந்தாகும். காலையில் வெறும் வயிற்றில் ஒன்றிரண்டு செம்பருத்தி பூவின் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் காலப்போக்கில் இதய நோய் குணமாகும். மேலும் இதய நோயாளிகளுக்கு வரக்கூடிய படபடப்பு, வலி, இரத்த குழாய் அடைப்பு என்ற அத்தனை பிரச்சனைகளையும் இந்த செம்பருத்தி பூ சரி செய்யக்கூடியது. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் செம்பருத்தி பூக்களை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் பிரச்சனைகள் தீர்வதோடு கர்ப்பப்பை குறைபாடுகளும் சரியாகும். செம்பருத்தி பூக்களை தலைக்கு தேய்க்கும் சிகைக்காய் பொடியுடன் சேர்த்து பயன்படுத்தினால் பொடுகு, முடி உதிர்தல், இளநரை போன்ற பிரச்சனைகள் சரியாகும். காய வைத்த செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, பைத்தம்பருப்பு, கறிவேப்பிலை அனைத்தையும் பொடியாக்கி சோப்புக்கு பதிலாக தலை முதல் கால் வரை பூசி குளித்து வர தோல் நோய்களிலிருந்து விடுபடலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.